வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். கனமழையின் காரணமாக லாஸ்பேட்டை ஜீவானந்தபுரம் பகுதியில் சேதம். அதிகாரிகளுடன் நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டார் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன். கனமழையின் காரணமாக நகரின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் போல் தேங்கிய மழைநீர். காரில் இருந்தபடியே பாதிப்புகளை ஆய்வு செய்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. அடிப்படை வசதிகள் இல்லாமல் தவிக்கும் திருபுவனை தொகுதி மக்கள் விஷப்பூச்சிகளுக்கு இடையே உயிருக்கு பயந்து வாழ்ந்து வருவதாகவும் வேதனை. இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதி ஜீவானந்தபுரம் பகுதியில் மழையால் சேதமடைந்த பகுதிகளை அதிகாரிகளுடன் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் நேரடியாக சென்று பார்வையிட்டு பொதுமக்களுக்கு ஆறுதல் கூறினார்.
புதுச்சேரியில் நேற்று நள்ளிரவு கனமழை பெய்தது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்கள் பாதிப்படைந்தனர். இந்த நிலையில் மேலும் பல்வேறு இடங்களில் கனமழையால் பல சேதங்களும் ஏற்பட்டது. இதனையடுத்து லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் தலைமையில் ஜீவானந்தபுரம் பகுதிக்கு அதிகாரிகளுடன் நேரடியாக சென்று அப்பகுதி முழுவதும் சேதமடைந்த இடங்களை ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்களிடம் குறைகள் குறித்தும் கேட்டறிந்து காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் ஆறுதலும் கூறினார். தொடர்ந்து சென்ற ஆண்டை விட தற்பொழுது பாதிப்புகளானது சட்டமன்ற உறுப்பினர் செய்த அத்தியாவசிய பணிகளால் மிகவும் குறைந்துள்ளதாகவும் பொதுமக்கள் தெரிவித்தனர்.
புதுச்சேரியில் இரவு பெய்த கனமழையின் காரணமாக நகரின் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் வெள்ளம் போல் தேங்கியது. பாதிப்பு குறித்து முதலமைச்சர் ரங்கசாமி காரில் இருந்தபடியே ஆய்வு மேற்கொண்டார்.
தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்றுள்ள நிலையில் புதுச்சேரியில் இரவு சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக பலத்த மழை பெய்தது.
இந்த மழையின் காரணமாக நகரின் பல்வேறு பகுதிகளில் உள்ள தாழ்வான சாலைகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியது. இதன் காரணமாக பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. மேலும் சூரியகாந்தி நகரில் தேங்கிய நீரை மோட்டார் மூலம் பொதுப்பணித்துறையினர் வெளியேற்றினர். மேலும் ஒரு சில பகுதிகளில் வீடுகளிலும் மழைநீர் உட்புகுந்ததால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். மழைநீர் தேங்கிய பகுதிகளை முதலமைச்சர் ரங்கசாமி காரில் இருந்தபடியே பார்வையிட்டு நீரை வெளியேற்ற அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து நள்ளிரவு சற்று மழை ஓய்ந்த நிலையில் ஒரு சில பகுதிகளில் மழைநீர் வடிந்து வருகிறது. இதனிடையே வீடூர் அணை திறப்பு மற்றும் கனமழை குறித்து பாதுகாப்பாக இருக்குமாறு காட்டேரிக்குப்பம் காவல் நிலையம் சார்பாக மெகாபோன் மூலம் கிராம பகுதிகளான குமாரபாளையம், தேத்தம்பாக்கம் மற்றும் சுத்திகேணி ஆகிய இடங்களில் உள்ள ஆற்றங்கரையோரங்களில் வசிக்கும் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது.
லாஸ்பேட்டை பகுதியில் மழையால் சேதமடைந்த சாலைகளை ஜேசிபி இயந்திரம் மூலம் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் மக்கள் பயன்பாட்டிற்கு சரி செய்யும் பணியில் உடனடியாக ஈடுபட்டார்.
புதுச்சேரியில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் நேற்று இரவு மாநிலம் முழுவதும் கனமழை பெய்தது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. இது மட்டுமின்றி பல்வேறு இடங்களில் சாலைகள் சரியில்லாத காரணத்தினால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனை அறிந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் அதிகாரிகளுடன் அப்பகுதிக்கு சென்று ஜேசிபி இயந்திரம் மூலம் அப்பகுதி முழுவதும் சரி செய்தார். இந்த ஆய்வின் போது துறை அதிகாரிகள், பொதுமக்கள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
கனமழையின் காரணமாக நூறடி சாலையில் உள்ள ரயில்வே சுரங்கப்பாதையில் மழைநீர் தேங்கியதால் சுரங்கப்பாதை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக புதுச்சேரிக்கு இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.
இதனிடையே புதுச்சேரியில் கடந்த இரண்டு நாட்களாக விட்டு விட்டு மழை பெய்து வந்த நிலையில் நேற்று இரவு முதல் தொடர்ந்து கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் கிழக்கு கடற்கரை சாலை, மகாத்மா காந்தி சாலை, இந்திரா காந்தி சதுக்கம், புஸ்ஸி வீதி உள்ளிட்ட முக்கிய சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமம் அடைந்தனர். இதேபோல் தாழ்வான பகுதிகளிலும் குடியிருப்புகளிலும் மழைநீர் சூழ்ந்தது. இதனிடையே கனமழையால் நூறடி சாலையில் உள்ள ரயில்வே சுரங்க பாதையில் மழைநீர் தேங்கி நின்றது. மழைநீரை மோட்டார் மூலம் வெளியேற்றும் பணியில் பொதுப்பணித்துறையினர் ஈடுபட்டனர். தற்காலிகமாக சுரங்கப்பாதை மூடப்பட்டது. மழைநீர் முழுமையாக வெளியேற்றிய பிறகு மீண்டும் போக்குவரத்து தொடங்கப்பட உள்ளதாகவும் பொதுப்பணித்துறையினர் தகவல் தெரிவித்துள்ளனர். இதேபோல் கிருஷ்ணா நகர், ரெயின்போ நகர், சூரியகாந்தி நகர் உள்ளிட்ட நகரின் தாழ்வான பகுதிகளிலும் மழைநீர் குடியிருப்புகளை சூழ்ந்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. மேலும் தேங்கிய மழைநீரை மோட்டார் மூலம் வெளியேற்றும் பணியில் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் முழு வீச்சில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்திரா காந்தி சதுக்கம் பகுதியில் உள்ள சாலைகளில் மழைநீர் தேங்கியதால் அந்த பகுதியில் வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. அதி கனமழை எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
மொழிப்போர் தியாகி அரும்பார்த்தபுரம் சோமசுந்தரம் அவர்களின் பிறந்தநாள் விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பங்கேற்றார்.
புதுச்சேரி மாநில திமுக முன்னாள் தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் மொழிப்போர் தியாகியுமான அரும்பார்த்தபுரம் சோமு என்கிற சோமசுந்தரம் அவர்களின் பிறந்த நாள் நிகழ்ச்சி அரும்பார்த்தபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றது. அவரது மகளும் மாநில வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளருமான சுகந்தி ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சோமுவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து ஏழை பெண்களுக்கு போர்வை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், நடராஜன், தியாகராஜன், இளஞ்செழிய பாண்டியன், தலைமை செயற்குழு உறுப்பினர் அருட்செல்வி, பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜன், அவைத்தலைவர் ஹலால் ஹனீப், வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், சிறுபான்மை அணி அமைப்பாளர் ஹாலிது, தொழிலாளர் முன்னேற்ற சங்க தலைவர் அங்காளன், ஆதிதிராவிடர் அணி தலைவர் பழனிசாமி, இலக்கிய அணி துணை அமைப்பாளர் கலிமுல்லா, தொகுதி துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், கிளைக்கழக நிர்வாகிகள் ஏழுமலை, முருகன், ரஃபிக், பாலகுரு, முத்து, ரகு, கமல் பாஷா, சூர்யா, கோபி, அசாத், நடராஜன், முருகன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
திருபுவனை தொகுதியில் கடந்த இருபது ஆண்டுகளாக மின்சாரம், குடிநீர் சாலை வசதி இல்லாமல் சேரும் சகதியுமாக தவித்து வருவதாகவும் பாம்பு உள்ளிட்ட விஷப்பூச்சிகளுக்கு இடையே உயிருக்கு பயந்து வாழ்ந்து வருவதாகவும் கிராம மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி அடுத்த திருபுவனை தொகுதிக்குட்பட்ட ஸ்ரீ கணபதி நகர், இந்திரா நகர் மற்றும் வரதராஜ பெருமாள் நகர் ஆகிய பகுதிகளில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக அடிப்படை வசதிகளான மின்சாரம், குடிநீர் மற்றும் சாலை வசதிகள் செய்து தரப்படவில்லை. இதுகுறித்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனிடம் பலமுறை தொகுதி மக்கள் முறையிட்டும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் புதுச்சேரியில் தற்பொழுது பெய்த கனமழையால் கணபதி நகர், வரதராஜ பெருமாள் நகர் மற்றும் இந்திரா நகர் ஆகிய பகுதிகளில் சாலை வசதி இல்லாததால் மழைநீர் ஆறு போல தேங்கி சேரும் சகதியுமாக காட்சியளிப்பதால் இந்த பகுதி மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். மேலும் மின்சார வசதி இல்லாததால் பாம்பு உள்ளிட்ட விஷ பூச்சிகள் எப்போது கடிக்குமோ என்ற உயிர் பயத்தில் தினம் தினம் வாழ்ந்து வருவதாகவும் அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து அந்த பகுதி மக்கள் கூறுகையில், கடந்த இருபது ஆண்டுகளாக இந்த பகுதியில் சாலை வசதி இல்லாததால் சேரும் சகதியுமாக உள்ளது. விஷ ஜந்துக்களுக்கிடையே வாழ்ந்து வருவதாகவும் இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் சென்று முறையிட்டால் அதிகாரிகள் தங்களை மிரட்டுவதாகவும் குற்றம் சாட்டினர். சட்டமன்ற உறுப்பினரும் எந்தவித நடவடிக்கையும் எடுப்பதில்லை எனவும் தெரிவித்தனர். மேலும் தற்போது பெய்துள்ள மழையால் இடுப்பளவு தண்ணீரில் நீந்தி செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருப்பதாகவும் உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது வரைக்கும் நாலு எம்எல்ஏ வந்துட்டாங்க. இருபது வருஷமாக இந்த இடத்த குடியேறி அண்ணாண்ட வந்து முப்பது வருஷம், இந்திரா நகர் ஒரு அறுபது வருஷம் இருக்கும். அங்கே இந்திரா நகர் ஒரு அறுபது வருஷம் வீடு கொடுத்துருக்கு. செல்வ கணபதி நகர் வீடு கொடுத்து ஒரு முப்பது வருஷம் இருக்கும். செல்வ வரதராஜ பெருமாள் கொடுத்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷம்.
இது வலம்புரி விநாயகர், வலம்புரி வலம்புரி விநாயகர்.
அப்போ அறுபது வருஷமாக இந்த தொகுதியோட வளர்ச்சி எதுவுமே இல்லை. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக சேறு தண்ணி. இப்போ ஆயிரம் ஓட்டுக்கிற மக்களே வந்து பார்க்க மாட்டாங்க. எம்எல்ஏட்ட போய் பல முறை சொன்னோம். எம்எல்ஏ நாலு ட்ரிப்பு வந்து ஊர் எல்லாத்தையும் பார்த்து சொ அதிகாரிட்டு வந்து வான் பண்ண சொன்னார். பாம்பு பல்லு எல்லாமே ஏற்று சேரும் தண்ணியில் தான் அங்கே இருக்கிற மக்களை வாழறாங்க. பாண்டிச்சேரி ஐம்பது மீட்டர் கூட ஒரு பைபாஸ் ரோடு, ஐம்பது மீட்டர் நடு தொகுதியோட மையப்பகுதி திருபுவனம். இன்னாண்ட இரண்டு திருண்டார் கோயில், இன்னாண்ட திருபுவனம் மையப்பகுதியில் இருக்கிற இந்த மூணு நகரம். இந்த மூணு நகருக்கு வந்து எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லை.
வில்லியனூர் தொகுதியில் மழைநீர் தேங்கிய பகுதிகளில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆய்வு மேற்கொண்டார்.
புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட காவேரி நகர், பாண்டியன் நகர், விழுப்புரம் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலை, கொம்பாக்கம், செட்டிக்களம், உத்தரவாகினிப்பேட் ஆகிய பகுதிகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து இளநிலை பொறியாளர் சத்யநாராயணா மற்றும் ஊழியர்களை உடன் அழைத்து சென்று மழைநீர் தேங்கிய பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மழைநீர் தேங்கிய பகுதிகளில் மோட்டார் வைத்து இறைக்கவும், மழைநீர் தேங்காமல் இருக்க சம்பந்தப்பட்ட வாய்க்கால்களை தூர்வாரவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது பொதுப்பணித்துறை குடிநீர் பிரிவு இளநிலை பொறியாளர் திருவேங்கடம், திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
பிரசித்தி பெற்ற கௌசிக பாலசுப்பிரமணியர் கோவிலில் கந்தசஷ்டி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது.
புதுச்சேரி ரயில் நிலையம் எதிரில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற கௌசிக பாலசுப்ரமணியர் கோவிலில் எழுபத்தி மூன்றாவது ஆண்டு கந்த சஷ்டி சூரசம்ஹார திருக்கல்யாண விழா விநாயகர் பூஜை மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் நின்று கௌசிக பாலசுப்ரமணியரை தரிசித்தனர். தொடர்ந்து ஏழு நாட்கள் நடைபெறும் இந்த விழாவின் ஆறாம் நாளான அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹார பெருவிழா விமர்சையாக நடைபெறவுள்ளது. தொடர்ந்து ஏழாவது நாள் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து சமபந்தி போஜனம் நடைபெறும். திருவிழா நாட்களில் தினமும் காலை, இரவு ஆகிய இரு வேளைகளிலும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் அதனைத் தொடர்ந்து சுவாமி உட்புறப்பாடும் நடைபெறும். கவுஸ் என்கிற இஸ்லாமியர் முருகன் மேல் கொண்ட பற்றுதலால் இக்கோவிலை கட்டினார் என்பதும், கவுஸ் மறைவிற்கு பிறகு அவரது பிள்ளைகளால் அந்த கோவில் நிர்வகிக்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது.
உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜான்குமார் நகர் சாலையை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜான்குமார் நகர் பகுதியில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக தெருக்களில் செம்மண் கொட்டப்பட்டது. கொட்டப்பட்ட செம்மண் சாலைகளில் முறையாக அமைக்கப்படாத காரணத்தினால் சாலைகளில் தண்ணீர் தேங்கி நிற்பதாக நகராட்சி அலுவலர்களிடம் தெரிவிக்கப்பட்டு அதனை சரி செய்ய சங்கத்தின் மூலமாக கடிதம் கொடுக்கப்பட்டது. ஆனால் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் மழைநீர் தேங்கி சாலைகள் சேதமாகியுள்ளன.
மேலும் அப்பகுதி மக்கள் வெளியில் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் நேற்று முன்தினம் ஆட்டோவில் வந்த நபர் ஒருவர் கீழே இறங்கி வீட்டிற்கு செல்லும் போது சாலை வழுக்கி அடிபட்ட நிலையில் மேலும் ஒரு கர்ப்பிணி பெண்ணும் கீழே விழுந்து காயம் ஏற்பட்டது. தொடர் மழையின் காரணமாக கடந்த ஒரு வாரமாக எந்தவிதமான வாகனங்களும் உள்ளே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதில் கேஸ் வாகனம் மற்றும் குப்பை வண்டி, பால் வண்டி எதுவும் நகருக்குள் வர முடியவில்லை என்றும் இப்பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் பால் வாங்க, குப்பை எடுத்து செல்ல அனைத்திற்குமே வெளியே செல்ல வேண்டியுள்ளது என்றும், ஆகையால் பள்ளி குழந்தைகள் ஆட்டோவில் செல்ல முடியாமல் ஜான்குமார் நகரில் இருந்து மோதிலால் நகர் வரை சென்று வாகனத்தில் ஏறி செல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாகவும் இவற்றை கருத்தில் கொண்டு உடனடியாக சாலை வசதியை சரி செய்யும்படி கேட்டுக் கொண்டுள்ளனர். மண் சாலை அமைத்து பதினைந்து தினத்திற்குள் சாலை போட்டு அமைத்து தருவதாக தற்போதுள்ள சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்திருந்தார். கடந்த பதினைந்து தினங்களுக்கு முன்பு சாலை வைப்பதற்காக பூஜை போட்டு சென்றுள்ளார். ஆனால் இன்று வரை அதற்கான எந்தவித முயற்சியும் இல்லை. இது தொடர்பாக சங்கத்தின் மூலம் நாங்கள் இன்ஜினியரை தொடர்பு கொண்டு பேசியுள்ளோம். அதற்கான வேலையை விரைவில் செய்யும்படி கேட்டுக்கொண்டும் இன்று வரை எந்தவித நடவடிக்கையும் இல்லை. மேலும் நகரில் மின்சார வசதியும் சரிவர செயல்படவில்லை. கடந்த இரண்டு மாதங்களாக மின்சார துண்டிப்பு அதிகமாக உள்ளது. இரண்டு லைன் வரவேண்டிய இடத்தில் ஒரு லைன் டிம் சப்ளை போன்ற நிகழ்வுகள் நடைபெறுகிறது. தெருக்களில் கம்பங்களில் உள்ள விளக்குகள் சரியாக எரிவதில்லை. அது தொடர்பாக மின் பொறியாளருக்கு சங்கத்தின் சார்பாக கடிதம் கொடுத்திருந்தோம். கடந்த பதினைந்து தினங்களாக கடிதத்திற்காக எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. அதனால் இரவு நேரங்களில் மின்விளக்கு எரியாததால் தெருக்களில் நாய்கள் தொல்லை மற்றும் திருடர்கள் அதிகமாக நடமாட்டம் இருக்கிறது. ஆகையால் இவற்றை கருத்தில் கொண்டு மின்துறை உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நகராட்சி ஆணையரிடம் சென்று மனு கொடுத்தும் எந்தவிதமான ஏற்பாடும் செய்யவில்லை. ஆகையால் நகராட்சி அலுவலகம் முன்பு நாங்கள் போராட்டம் செய்யவும் முடிவு எடுக்க வேண்டியுள்ளது என்பதை தெரிவித்துள்ளனர். இந்த நிலை தொடர்ந்து நீடித்தால் இப்பகுதி மக்கள் வருகிற சட்டமன்ற தேர்தலை எங்கள் நகர் முழுவதும் நிராகரிக்க சங்கத்தின் மூலமாக உறுதியேற்றுள்ளோம் என்பதனையும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
மழை காலங்களில் ரெயின்போ நகர் பகுதி முழுவதும் மழை நீரில் மூழ்கும் நிலையில் பைப்புகள் புதைத்து இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என புதுச்சேரி மாநில பாஜக பிரமுகர் ரவிச்சந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ரவிச்சந்திரன் என்பவர் ஆளுநருக்கும் தலைமை செயலாளருக்கும் பொதுப்பணித்துறை செயலாளருக்கும் மாவட்ட ஆட்சித் தலைவருக்கும் மனு அனுப்பியுள்ளார். அதில் புதுச்சேரியில் உள்ள ரெயின்போ நகரில் உள்ள வாய்க்காலை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள கட்டிடங்கள் பல நகர்கள் மழைக்காலங்களில் மூழ்கிக் கொண்டிருக்கிறது. பதினைந்து நாட்களுக்கு முன் மிகப்பெரிய பைப்புகள் எல்லாம் கொண்டு வந்து போடப்பட்டுள்ளது. ரெயின்போ நகரில் உள்ள ஏழாவது குறுக்கு வீதி, பதினோராவது குறுக்கு வீதி, நான்காவது குறுக்கு வீதி, மூன்றாவது குறுக்கு வீதி, இரண்டாவது குறுக்கு வீதி, ஒன்றாவது குறுக்கு வீதியில் பைப்புகள் போடப்பட்டு கடந்த பதினைந்து தினங்களாக வேலை நடைபெறாமல் உள்ளது. நீதிமன்ற உத்தரவு வந்துவிட்டது.
செட்டில்மெண்ட் நகலில் வாய்க்கால் என்று மாற்றிவிட்டனர். சர்வே இயக்குனரும் வாய்க்காலை கட்டுவதற்கு உத்தரவு போட்டுவிட்டார். ஆனால் இன்று வரை அந்த வேலைகள் நடைபெறவில்லை. ஆதலால் போர்க்கால அடிப்படையில் அந்த பைப்புகளை புதைத்து பணியை தொடங்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். இதனால் ரெயின்போ நகர், கிருஷ்ணா நகர், எழில் நகர், வசந்தன் நகர், சூரியகாந்தி நகர், தேவகி நகர், சங்கரதாஸ் சுவாமிகள் நகர், ஜெகராஜ் நகர், செந்தாமரை நகர், வசந்தன் நகர், சூரியகாந்தி நகர் ஆகிய பகுதிகளில் தண்ணீர் நிற்பதற்கு மூல காரணம் என்ற அடிப்படையில் அந்த பைப்புகளை புதைக்குமாறு அவர் வலியுறுத்தியுள்ளார்.
புதுவை மாநிலம் பயன்படுத்திய கார் வியாபாரிகள் நலசங்கத்தின் சார்பில் மூன்றாவது ஆண்டு தீபாவளி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
புதுவை மாநிலம் பயன்படுத்திய கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசனை நலச்சங்கத்தின் மூன்றாவது ஆண்டு தீபாவளி நிகழ்ச்சி மற்றும் ஆண்டு விழாவின் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா வில்லியனூர் பைபாஸ் ரோடு எம்பி மகாலில் வேல்முருகன் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. செயலாளர் திருநாவுக்கரசு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். பொருளாளர் முருகன், முரளி, சங்கத்தினுடைய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு விருந்து உபசரிப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தார். துணை செயலாளர் பார்த்திபன், துணை பொருளாளர் சரவணன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களை வரவேற்றனர். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக காவல்துறை வடக்கு பகுதி கண்காணிப்பாளர் ரகுநாயகம், சென்னை உயர்நீதிமன்ற புதுச்சேரி அரசின் கூடுதல் அரசு வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி, மூத்த பத்திரிகையாளர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். பின்பு அவர்களின் கரங்களால் சங்க உறுப்பினர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தலைவர் வேல்முருகன், செயலாளர் திருநாவுக்கரசு, பொருளாளர் முருகன் என்கிற முரளி ஆகியோருக்கு சிறப்பு விருந்தினர்கள், சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
புதுச்சேரியில் சமீப காலமாக குடிநீர் சரியில்லை என குற்றச்சாட்டு எழுந்து வரும் நிலையில் மழைநீர் சேகரிப்பதன் அவசியம் மற்றும் சேகரிக்கும் முறை குறித்து அமைச்சர் ஜான்குமார் பொதுமக்களுக்கு விளக்கியுள்ளார்.
புதுச்சேரியில் சமீப காலமாக பல்வேறு பகுதிகளில் குடிநீர் சரியில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் மழைநீரை சேகரிப்பதன் அவசியம் மற்றும் சேகரிப்பு முறை குறித்து அமைச்சர் ஜான்குமார் அடிக்கடி கூறி வருவது மட்டுமல்லாமல் தனது வீட்டிலேயே மழைநீர் சேமித்து அதையே பயன்படுத்தி வருகிறார். தனது வீட்டு மாடியில் பேரல்கள் மூலமாக மழைநீர் சேகரிக்கும் அமைச்சர் ஜான்குமார் அதனை சுத்திகரித்து எப்படி குடிப்பது என்றும் அதனால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கூறிய அவர், குடிநீர் விஷயத்தில் அரசை மட்டுமே குறை சொல்லாமல் ஒவ்வொருவரும் பொறுப்புடன் மழைநீரை சேகரித்து தங்களையும் நிலத்தடி நீர் ஆதாரத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
கனமழையின் காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கிய நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நள்ளிரவும் காலையும் நேரில் பார்வையிட்டார்.
கணபதி செட்டிக்குளம், ராஜகோபால் நகர், ஜான்சி நகர் இணைப்பு ஆகிய பகுதிகளில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தது. மேலும் கணபதி செட்டிக்குளம் பிள்ளையார் கோவில் குளம் முழுவதும் நிரம்பியுள்ள நிலையில் சாலையோரத்தில் மண் அரிப்பால் பெரிய பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனை பார்வையிட்ட சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் அரசு அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு உரிய நிவாரணம் வழங்கவும் மறுசீரமைப்பு பணிகளை மேற்கொள்ளவும் ஆணையிட்டார்.
புதுச்சேரியில் இரவு பெய்த கனமழையின் காரணமாக சாலைகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர்.
வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக புதுச்சேரி, கடலூர் உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் அதிக கனமழை எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இரவு எட்டு மணி அளவில் இருந்து நகர மற்றும் கிராம பகுதிகளில் கனமழை பெய்தது. குறிப்பாக தவளக்குப்பம், அரியாங்குப்பம் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் அதிக கனமழை பெய்ததால் சாலைகளில் மழைநீர் தேங்கி போக்குவரத்திற்கு பெரும் சிரமம் ஏற்பட்டது.
கனமழையின் காரணமாக வீட்டின் சுவர் இடிந்து விழுந்து மரக்காணம் அருகே ஆலந்தூர் பகுதியை சேர்ந்த மூதாட்டி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் மரக்காணம் அருகே ஆலத்தூர் கிராமம் செட்டியார் தெரு பகுதியில் வசித்து வரும் அறுபத்தி ஐந்து வயதான மூதாட்டி பச்சையம்மாள் அவரது பழைய ஓடு போட்ட வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் அதிகாலை அவரது வீடு மற்றும் அவரது வீட்டின் அருகில் இருந்த சம்பந்தம் என்பவரின் வீடும் திடீரென இடிந்து விழுந்துள்ளது. இதில் மூதாட்டி பச்சையம்மாள் வீட்டின் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டுள்ளார். இதனை பார்த்த அருகில் இருந்தவர்கள் மூதாட்டியை இடிபாடுகளில் இருந்து மீட்டு சிகிச்சைக்காக மரக்காணம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். ஆனால் மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இதுபோல் அருகிலிருந்த சம்பந்தம் வீட்டில் யாரும் இல்லாததால் எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படவில்லை. இந்த சம்பவம் குறித்து மூதாட்டியின் உறவினர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். இந்த தகவல் அறிந்த மரக்காணம் வட்டாட்சியர் நீலவேணி, மரக்காணம் காவல் ஆய்வாளர் பரணிநாதன், ஆலத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் சரோஜா சரவணன் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டனர். மேலும் இறந்த மூதாட்டியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கனகசெட்டிக்குளத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து மரக்காணம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கனமழையால் வீடு இடிந்து விழுந்ததில் மூதாட்டி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கனமழையின் காரணமாக இடுகாட்டிற்கு செல்லும் பாதையில் பள்ளம் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்றும் கண்டமங்கலம் ஒன்றிய ஆலமரத்துக்குப்பம் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் பஞ்சாயத்து ஒன்றியத்திற்குட்பட்ட கோண்டூர் ஆலமரத்து குப்பத்தில் கனமழை பெய்த நிலையில் சடலத்தை அடக்கம் செய்ய இடுகாட்டிற்கு செல்லும் பாதையில் நான்கடி ஆழத்திற்குள் கடந்து செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் உடனடியாக இதனை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கனமழையின் காரணமாக லாஸ்பேட்டை ஜீவானந்தபுரம் பகுதியில் சேதம் அதிகாரிகளுடன் நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டார் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன். கனமழையின் காரணமாக நகரின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் போல் தேங்கிய மழைநீர் காரில் இருந்தபடியே பாதிப்புகளை ஆய்வு செய்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. அடிப்படை வசதிகள் இல்லாமல் தவிக்கும் திருபுவனை தொகுதி மக்கள் விஷப்பூச்சிகளுக்கு இடையே உயிருக்கு பயந்து வாழ்ந்து வருவதாகவும் வேதனை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.